இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட விஷயம், என்ன மாதிரியான ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த வீடியோ மகர ராசிக்காரங்களுக்கு தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மகர ராசிக்காரங்க தான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்கணும். ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது நடந்துகிட்ருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது மார்ச் மாதம் 13ஆம் தேதியானது வரப்போகுது. ஆக்சுவலி மார்ச்சுடைய 13ஆம் தேதி ஒரு சாதாரணமான நாள் கிடையாது. தமிழ் மாதத்தில் குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசியுடைய மிகவும் முக்கியமான 29ஆம் நாள். கிழமை வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் வந்து ஒரு சாதாரணமான நாள் வந்து கிடையாது. இந்த நாள் என்ன ஒரு சாதாரண நாள் இல்லைன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமியானது மிகவும் முக்கியமான மாசி மாதத்தன்னைக்கு வருது. மாசியில் பௌர்ணமி வருது, இது என்ன ஒரு இது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி போல் மாசி பௌர்ணமியும் ஒரு சக்தி வாய்ந்த பௌர்ணமி வந்து இருக்குது. இந்த மாசி பௌர்ணமியில் கிரகங்களிடையே சில தாக்கங்கள் ஏற்படுது. அது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கொடுக்கறது. அப்படி கொடுக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமி உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் அதிர்ஷ்டமான பலன் கிடைக்கும், ஆபத்தாக இருந்தால் ஆபத்தான பலன் கிடைக்கும். அதனால் என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாசி பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ண போகிறேன். மாசி பௌர்ணமியுடைய சிறப்பையும் இதை செய்யறதுனால அதிக நன்மைகள் உங்களுக்கு உண்டு என்பது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. முதல்ல மாசி பௌர்ணமியில் எதை செய்தால் நன்மைகள் அதிகம் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். வானில் வளர்பிறை சந்திரன் வரக்கூடிய நாள் தான் பௌர்ணமி. ஆக்சுவலி மக நட்சத்திரம் எல்லா மாதத்தில் வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் மிகவும் மகத்துவம் வாய்ந்தது.
மாசி மகம் பௌர்ணமி தினம் வந்து இதனாலேயே சிறப்புகள் வாய்ந்ததாக இருக்குது. ஸோ இதனுடைய சிறப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவக்கிரகங்களில் நிழல் கிரகங்கள் ஒன்றான கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிகம் அருள்பவர். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமை உள்ளவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசி பௌர்ணமி. இதனால் இந்த பௌர்ணமி பூரண சந்திரன் அமையக்கூடிய நாளில் வர்றதுனால இந்த பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக கருதப்படுது. இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மாசி மக பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களில் பர்டிகுலராக சிவன், முருகன், விஷ்ணு ஆகிய மூவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். ஸோ அதனால் இந்த தினத்தில் நீங்கள் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் விரதம் மேற்கொள்வது போன்று மாசி மாத பௌர்ணமி தினத்தில் விரதம் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். அதே போல் மாசி மாத பௌர்ணமியில் சத்யநாராயண பூஜை செய்கிறது நல்லது. சத்யநாராயண பூஜை ரொம்ப ரொம்ப சிறப்பான பூஜை. இந்த பூஜையை நீங்கள் செய்கிறது உங்களோட லைஃப்பை வேறு லெவலுக்கு கொண்டு போகும். அப்புறம் இந்த நாளில் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்வது அதிக நன்மைகளை தரும். அதனால் அம்மன் கோவில்களில் கண்டிப்பாக இந்த நாளில் வழிபாடு செய்யணும். அப்புறம் மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தால் மேற்கொள்ளுங்க. அந்த சமய வண்டுகள் மொத்தமாக பறக்கக்கூடிய காட்சி நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட்டால் உங்களுடைய பல மனித பிறவிகளுடைய கர்மாக்கள் அந்த நொடி பொழுதே தொலைந்ததாக ஐதீகோ. மேலும் இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் கல்வித்துறை, தாள்கள் தொழில்நுட்பத்துறை, வழக்கறிஞர் தொழில் போன்றவற்றில் ஈடுபடுறவங்க கூட மாசி பௌர்ணமியில் கிரிவலை வழிபாடு செய்தீங்கன்னா அதிக பலன்கள் உங்களால் பெற முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரிவலம் செல்லாமல் இந்த நாளில் இருக்காதீங்க. அப்புறம் கணவனை பிரிந்து வாழ்பவர்கள், கணவருடைய அன்புக்கு ஏங்கக்கூடிய மனைவிகள்லாம் மாசி பௌர்ணமி என்று திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று வழிபாடு செய்தீங்கன்னா கணவனுடைய அன்பை பெற்று இணைப்பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறவங்க கூட மாசி பௌர்ணமியில் கிரிவலம் சென்று சிவனை வழிபாடு செய்தீங்கன்னா சிவன் மூலமாக கடன் பிரச்சனைகள் சுலபத்தில் தீரும். அதனால் இந்த பௌர்ணமியில் கிரிவலம் மேற்கொள்வது ரொம்ப முக்கியங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இவ்வளோ நேரம் மாசி பௌர்ணமியுடைய சிறப்பை பார்த்தோம். இப்போ மாசி பௌர்ணமியில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மாசி பௌர்ணமியில் மக நட்சத்திரத்தில் பிறந்த உத்திராடம் 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதம் இதிலெல்லாம் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாரி, மக நட்சத்திரம்னு சொன்ன பாருங்கள், மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொது காரியங்களை விருப்பம் உள்ள மகர ராசிக்காரங்களுக்கு நீங்கள் திறமைசாலியாகவும் இருப்பீங்க. இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் அறிவுத்திறன் கூடும். அந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் இனிமையான பேச்சின் மூலம் பலருடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு சுக்கிரனுடைய சஞ்சாரம் வந்து வலுவாக இருக்குது. அதனால் உங்களுக்கு செல்வமானது சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசு தொடர்பான பணிகளில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சாதகமான போக்கு காணப்படும். எல்லாத்துக்கும் மேலே எதிர்ப்புகள் உங்களுக்கு அகலும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்த தடைகள் கூட நீங்கும். அப்படி நீங்கும்போது அந்த தடைகளை வந்து கரெக்டாக உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தடைகள் நீங்கும் போது அந்த தடைகள் நீங்கும் போதே சில காரியங்கள் வந்து செய்யணும். அதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்காரங்க தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். பல வகை முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஈஸியாக தொழிலில் உண்டாகும். பழைய பாக்கிகள் கூட உங்களுக்கு தொழிலில் வசூலாகும். எல்லாத்துக்கும் மேலே தேவையான பண உதவிகள் உங்களுக்கு தொழிலில் கிடைக்க பெறுவீங்க. அதனால் தொழிலில் ஈஸியாக அடுத்த ஒரு கட்டத்துக்கு உங்களால் போக முடியும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதையும் சாதிக்கக்கூடிய திறமையானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சாமர்த்தியமும் உங்களுக்கு உண்டாகும். அந்த சாமர்த்தியம் உண்டாகிறதுக்கேற்ப உத்தியோகத்தில் செயல்படணும் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் குடும்ப ரீதியாக கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை. தேவையற்ற இடமாற்றம் கூட உங்களுக்கு உண்டாகலாம். மற்றவர்களுக்காக பரிந்து பேசும்போது அவர்களுக்கு உதவிகள் செய்யும்போது நீங்கள் கவனமாக இருக்கிறது இந்த பௌர்ணமியிலிருந்து நல்லது. மெயினாக நீங்கள் வாகனங்களில் செல்லும்போது அதிக கவனம் வந்து தேவை. இல்லைனா வாகன ரீதியாக பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் குடும்பத்தில் கூட மகிழ்ச்சி நிலவோ. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது ஏற்படும். மெயினாக பெண்களுக்கு அறிவு திறமையானது அதிகரிக்கும். அந்த திறமை அதிகரிக்கிறதுக்கேற்ப இனிமையான பேச்சு பேசுங்க. அதன் மூலிமா எதிலும் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். தேவையான பண உதவியும் தேவையான நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பண உதவி எதிர்பார்க்கறது உங்களுக்கு பூர்த்தியாகும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க அதிக கவனத்தோடு செயல்படுவது உங்களுக்கு நல்லது. அப்போ தான் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை வந்து தேடித்தரும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் ஈஸியாக வந்து சேரும். சிலருக்கெல்லாம் நெடுநாளைய ஆசைகள்லாம் வந்து நிறைவேறும். லட்சியங்கள்லாம் வந்து கைகூடும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். ஸோ நிதான தேவை என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட கவனம் தேவை. லாபமானது உண்டாகும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும். கவனத்தோடு செயல்பட்டால் சிக்கல்களை உங்கள் அரசியலில் தவிர்க்கலாம். சின்ன சின்ன செலவுகள்லாம் வந்து சந்திக்க நேரிடும். உழைப்பிற்கான ஊதியம் சற்று குறைவாக கிடைக்கும். அப்புறம் மன தைரியத்தால் வெற்றியானது காண்பீங்க.
ஸோ மனதைரியம் தான் உங்கள் அரசியல் இருக்கிறவங்களுக்கும் முக்கியம். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டீங்கன்னா பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். ஸோ அந்த மாதிரி செயல்படுங்க. ஆக மொத்தம் இந்த பௌர்ணமியிலிருந்து முழுமையாக நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் இதுதான் என்று உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.